எல்லாருக்கும் ஹாய். நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 kg நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ண சிக்கனை ஒரு குக்கரில் மாற்றி கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு சீரகம், சோம்பு, மிளகு, தனியா போட்டு நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி மிக்சர் ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு தாளித்து வேக வச்சு சிக்கன் சேர்த்து கருவேப்பிலை, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொதிக்க வைங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி இறக்குங்க.
சேவ.